T N P L தொடரில் நேற்று நடைபெற்ற இரண்டு லீக் போட்டிகளில் திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் அணிகள் வெற்றி பெற்றன. நெல்லையில் நடந்த முதலாவது ஆட்டத்தில் கோவை மற்றும் திண்டுக்கல் அணிகள் மோதின. முதலில் பேட்டிங் செய்த கோவை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நூற்று எழுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தது. அதிரடியாக விளையாடிய கேப்டன் ஷாருக் கான் இருபத்தைந்து பந்துகளில் ஐம்பத்தோரு ரன்கள் குவித்தார். பின்னர் களமிறங்கிய திண்டுக்கல் அணி பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. நாற்பத்து ஒன்பது பந்துகளில் தொன்னூற்று ஆறு ரன்கள் விளாசிய பாபா இந்திரஜித் ஆட்டநாயகன் விருதை பெற்றார். இதேபோல இரண்டாவதாக சேலம் அணிக்கு எதிரான போட்டியில் திருப்பூர் அணி வெற்றி பெற்றது. நூற்று தொன்னூற்றி இரண்டு ரன்கள் என்ற இலக்கை நோக்கி விளையாடிய சேலம் அணி நூற்று நாற்பத்தோரு ரன்கள் மட்டுமே எடுத்த நிலையில் ஐம்பத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.